ராவல்பிண்டியில் வந்து இந்தியா தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ராவல்பிண்டிங்கிறது என்னென்னா பாகிஸ்தானுடைய தலைநகரம். பாகிஸ்தானுடைய தலைநகரத்தையே போய் நம்ம இந்தியா இராணுவம் அடிக்க ஆரம்பிச்சிட்டா என்ன அர்த்தம்னா, பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு பழி வாங்கினதுக்கு அப்புறமும் இன்னொரு அஜெண்டா இருக்குது நம்ம அரசாங்கத்திட்ட. இதோடு விட்டுறக்கூடாது, இந்த தாக்குதல் பயங்கரவாதிகளை தாக்குனதோடு விட்டுறக்கூடாது. விட்டுட்டு திரும்பி வந்தோம்னா இவங்க திரும்பி மறுபடியும் பயங்கரவாதிகளை தூண்டி விடுவாங்க. அதனால் இப்போ நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு நிரந்தரமான தீர்வை கொடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் தலைநகரை அடிக்கிறாங்க. நம்ம இப்போ டெல்லி அடித்தா என்ன ஆகும்? அது மாதிரி தலைநகரை தாக்கிட்டாங்க. தலைநகரில் தான் பிரதமர் மற்ற அவங்கெல்லாம் இருக்காங்க. பிரதமரே போய் பதுங்கு குழியில் போய் ஒளிஞ்சிட்டார். ரொம்ப கேவலம். அதனால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ராவல்பிண்டி எப்படி தாக்கப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு சில வீடியோ சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸோ ராவல்பிண்டி அடித்தாச்சு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்முடைய ஐடியா பயங்கரவாதிகளை தாக்கியாச்சு, கொஞ்ச நாளைக்கு பயம் இருக்கும். அடுத்த ஐடியா பலுச்சிஸ்தான், பாகிஸ்தானில் ஒரு பகுதியான பலுச்சிஸ்தான் தனி நாடு கேட்டு அங்கே போராளிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சண்டை போடுறத சாக்கா பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க இராணுவத்தை அடித்து பதினஞ்சு பேரை தளபதியிலேருந்து எல்லாத்தையும் அவங்க காலி பண்ணிட்டாங்க. பங்களாதேஷ் இப்படி தான் உருவாச்சு. இந்திரா காந்தி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷில் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிற தலை அப்படிங்கிற ஒரு தலைமையில் தனிநாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ் மேலே படைகளை அனுப்பி அடக்குனாங்க. அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய படை வீரர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் நைட்டு ஒரு பார்த்தீங்கன்னா பேராசூட்டில் போய் லட்சக்கணக்கான படை வீரர்கள் இறங்குனாங்க. பங்களாதேஷ் பாகிஸ்தான் எதிர்பார்க்கல. பாகிஸ்தானை அடித்து துரத்தி விட்டு ஆட்சியை பிடித்து ஷேக் ஹசீனா இப்போ இருக்காங்களே, அவங்களுடைய அப்பா முஜிபுர் ரஹ்மான் கையில் ஆட்சியை ஒப்படைச்சு பங்களாதேஷை தனி நாடாக ஆக்கினார். அதனால தான் பாகிஸ்தான்லேருந்து எழுபத்தொன்று ஆரம்பித்து நமக்கு ரொம்ப நாள் சண்டை இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் அவங்கள பலவீனப்படுத்தினாங்க தன்னுடைய ராஜதந்திரத்தில் அவங்க இந்திரா காந்தி. அதே மாதிரி இப்போ மோடி அரசாங்கமும் ஒரு ராஜதந்திரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. பலூச்சிஸ்தானை தனி நாடாக பிரித்து கொடுத்துட்டா, பலூச்சிஸ்தான் ஒரு பெரிய பகுதி, கொஞ்சம் வளமான பகுதி, அதனால் பாகிஸ்தான் பெருமளவில் பலவீனப்பட்டுருவாங்க அப்படிங்கிறதுல இப்போ வந்து ராவல்பிண்டி அடிக்கிறதுக்கு காரணம் அடுத்து பலூச்சிஸ்தானையும் பிடித்து விட்டு பலூச்சிஸ்தானை தனி நாடாக அங்கே இருக்கும் போராளிகளிடம் கொடுக்கறதுக்கு அவங்க ஐடியா பண்ணுறாங்களோ, திட்டம் போடுறாங்களோ இந்தியா அப்படிங்கிற ஒரு இதுவும் ஒரு எண்ணமும் இருக்குது நமக்கு. நிச்சயம் இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், சுதந்திரத்தில் இருந்து ரெண்டாக பிரித்தாங்க காஷ்மீரை, இன்னைக்கு வர தலைவலியாக இருக்குது. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டு நமது இந்திய காஷ்மீருடன் சேர்க்கும் திட்டமும் இந்த போருக்கு பின்னால் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. அதனால் போர் போகிறத பார்த்தா, இவர்கள் அடிக்கும் வேகத்தை பார்த்தால், பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை ஆரம்பித்தாலும் பாகிஸ்தானை பலவீனப்படுத்துவதற்காக உங்களை இது பண்ணி பலூச்சிஸ்தானை தனியாக பிரித்து அதை ஒரு தனி நாடாக கொடுத்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுடன் சேர்க்கும் திட்டமும் இதன் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. அதனால் போர் முடியும் போது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போரில் இன்னொரு அடி, சரியான அடி பாகிஸ்தானுக்கு என்னென்னா, அதாவது பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இதில் இருக்காங்க, பிரச்சனையில். அதனால் அவங்க உலக வங்கியில் பல லட்சம் கோடி கடனை கேட்டிருக்காங்க. அந்த கடன் வந்தால் தான் பாகிஸ்தான் பொருளாதாரத்திலேருந்து மீள முடியும். விலைவாசிகளெல்லாம் அவ்வளவு அதிகமாகிடுச்சு, மக்கள்லாம் வறுமையில் இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் இந்த உலக வங்கியிலேருந்து வரக்கூடிய லோனை, லட்சக்கணக்கான லோனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் போய் அடித்தாங்க நம்ம இந்தியன் ஆர்மி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரா சொல்லிடுவாங்க. ரா எப்போவுமே பாகிஸ்தானை வேவு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம எதிரி கண்ட்ரிகளையும் அவங்களையும் சீனாவையும். ஸோ அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட்டு, பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவில் கடன் வாங்குறாங்க, உலக வங்கியில். இந்த நேரத்தில் போர் தொடுத்தோம்னா உலக வங்கி கடனை கொடுக்க மாட்டான். உலக வங்கி என்ன சொல்லுவான், நான் உன்னை நம்பி கடன் கொடுக்க முடியாது, நீ வந்து நாட்டு முன்னேற்றத்துக்கு நீ ஏன்ட்ட கடன் வாங்குற, டேமை கட்டணும்னு வாங்குற, மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு வாங்குற, நான் கொடுக்குற கடனை பூரா நீ போருக்கு செலவு பண்ணிடுவ, எனக்கு பணம் திரும்பி வராதுன்னு கொடுக்க மாட்டான். அதனால் சரியான நேரம் பார்த்து உலக வங்கியின் கடன் பாகிஸ்தானுக்கு சேராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுதான் துடி துடித்து கொண்டிருக்காங்க. பிரதமர் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ கடன் வராத, இந்த டைமில் போர் வந்துருச்சே, நமக்கு எவனும் கடன் கொடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி மிகவும் இதில் இருக்காங்க பாகிஸ்தான். துருக்கிங்கிற ஒரே ஒரு நாடு மட்டும் பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவி செய்து கொண்டிருக்கிறது. வேறு எந்த நாடுகளும் பாகிஸ்தான் பக்கம் திரும்ப தயாராக இல்லை. சீனா எப்படி பாகிஸ்தானை விட்டு ஒதுங்குனாங்க? உலகமே எதிர்பார்த்துச்சு. எப்போ சண்டை நடந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியது சீனா. இந்த சண்டையில் ஏன் ஆதரவு கொடுக்கல? ஒதுங்குறாங்களே, அண்டை நாடு அப்படிங்கிறாங்களே, உங்களுக்குள்ள பிரச்சனையை தீ பேசி முடிச்சுக்கோங்க, எங்களுக்கு இதில் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு ரெண்டு பேரும் வேணும்னு சொல்கிறாங்களே. உலகமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, சீனா உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வர்த்தகத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீன பொருட்கள் உலகம் முழுவதும் விற்கப்படுகிறது. ட்ரம்ப் வந்தோடனே என்ன பண்ணார், சீனாவுக்கு சீனா பொருளுக்கெல்லாம் அதிக வரி போட்டார். அவர் சொன்னார், எங்கள் உங்கள் உங்கள் பொருளை மட்டும் எங்கள் நாட்டில் விற்கிறீங்க, எங்கள் பொருளை உங்கள் நாட்டுக்கு கொண்டு வந்தால் பக்கா வரி போடுறீங்கல்ல, இனி உங்கள் பொ பொருளுக்கும் வரி போடுறோம்னு சீனா பொருள்களுக்கு மிக அதிகமான வரியை விதித்து விட்டார் ட்ரம்ப். அதனால் சீனா அரண்டு போயிருக்கான், வர்த்தகமே போச்சு. அப்போ அடுத்த வர்த்தகம் அவன் நம்பி இருக்கிற அடுத்த வர்த்தகம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவோட. இந்தியாவோட தான் லட்சக்கணக்கான கோடி வர்த்தகம் நடந்துக்கிட்டு இருக்கு சீனாவுக்கு. இந்த நேரத்தில் இந்தியாவை பகைத்து கொண்டால் லட்சக்கணக்கான கோடி வர்த்தகமும் போயிடும். ட்ரம்ப்பு மூலம் அமெரிக்காவில் இருக்கிற வர்த்தகம் போயிடுச்சு, அப்போ மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையில் இது சைனா வந்துடும்னு சொல்லி சுயநலத்துக்காகத்தான் இந்த இதை வந்து இந்தியாவுக்கு தங்களுடைய ஆதரவை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்.